இந்த பாருங்க நண்பா, நமக்கு வந்து இன்றைக்கி வீச்சு வலை போட தான் வந்திருக்கோம் நம்ம ப்ரோ கூட. பார்த்தீங்களா, வீச்சு வலை போட போகிறாங்க. நம்மளது தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. இன்றைக்கி என்ன மீன் பிடிக்க முடியுதுன்னு பார்ப்போம். வீச்சு வலை மொதல் வீச்சு வலை போட போகிறோம். இன்றைக்கி நம்ம மத்தியானம் தான் வந்திருக்கோம். தூத்துக்குடியில் வீச்சு வலை போடுற ஸ்பாட் இந்த ஒரு இடம் தான் எங்களுக்கு தெரிஞ்சு இருக்குது. அதனால தான் நான் உங்களுக்கு ஓயாமல் அந்த இடத்த வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கோம். இந்த இடங்கள்ல தான் ஏதாவது ஒன்று ரெண்டாவது பிடிக்க முடியும். இதை பாருங்கள், இதில் வந்து மடை, கடல் தண்ணி அங்கேருந்து ஏறிச்சுன்னா அப்படியே இந்த மடையில் தான் வரும். அதே போல் ஆப்போசிட்டில் அந்த பக்கமும் ஒரு மடை இருக்குது. அங்கிட்டும் தண்ணி வந்து இங்கிட்டு போகும், இங்கிட்டு வரும். அதனால தான் இந்த மடையில் போடுறோம். ஏதாவது ஒன்று ரெண்டு நாள் மாட்டும். சரி, நம்ம ப்ரோ வந்து இன்றைக்கி வீச்சில் போட போகிறாங்க. இன்றைக்கி என்ன மீன் பிடிக்காங்கன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பாருங்க, நம்ம ப்ரோ வந்து இன்றைக்கி மொதல் வீச்சு வீச போகிறாங்க. இல்லை, அவங்க வலை வந்து சங்கிலி வலை. நம்ம வலை வீடியோ போடுறதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம இது வந்து குண்டு வலை, அவங்க வந்து சங்கிலி, ஃபுல்லாகவே சங்கிலி வீசிட்டாங்க மொதல் வச்சு. பார்த்தீங்களா, ஏதாவது படுக்க அங்கே பாருங்கள், வலையை துள்ளுது பாருங்க. தெரியுதாங்க, தெரியுங்களா, தெரியுங்களா? அதை பாருங்க, அடியை பாருங்க, சட்டமட்ட சட்டமட்ட அடிச்சுட்டு கிடக்கு. சைஸாக வரும்னு நினைக்கேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், சுவாரஸ்யமாக இருக்கும். என்னடா வீச்சோட தான் போடுறாங்க அப்படின்னு நீங்கள் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. மீன் இறங்கியிருந்தால் ஒவ்வொரு நாள் நல்லா பிடிப்போம். பாருங்கள், அவங்க வலையில நல்லா வந்திருக்கு. யாருக்குனே ஒரு தடவை வந்திருந்தோம், அப்பயும் குருங்க நல்லா பிடிச்சிருந்தோம். அவங்க வலையில் என்ன மீன் வருதுன்னு பார்ப்போம். மீன் நிறைய முட்டுச்சு, எடுத்துட்டாங்க. அந்த வருது பாருங்க மீன், தெரியுதுங்க வலையில்? அந்த பாருங்க, அந்த பாருங்க, மீன் சைஸ் ஒன்று கிடக்கு. ஆ ரைட் ரைட், வெளியே வந்துருங்க, கீழே வந்துடாம. போட்டு போட்டு போகிறது போட்டும், அது போகணுன்னு இருக்கு ப்ரோ. இந்தா பாருங்க, மணலைய பாருங்க, சைஸ் மணலை. இந்த பாருங்க, இந்த ரவுண்டு நம்ம ப்ரோ வந்து வீச்சோல போட்டதில் வந்த மீனை பாருங்க. மணலை, நல்ல சைஸ் மணலை பார்த்தீங்களா? நம்ம தூண்டிலில் பிடிக்கிற மாதிரி நல்ல சைஸ் இருக்கு. இது ஃபுல்லாக வளைய குழஞ்சான் சரிங்களா? இது வந்து குருங்க. இவ்வளோதான் இந்த முதல் ரவுண்டு வந்திருக்கு. நம்ம வந்து உள்ளே கொஞ்சம் தள்ளி வீசி பார்ப்பாங்க, அதில் ஏதாவது வருதான்னு பார்ப்போம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இதை பாருங்க, அடுத்த வீச்சு வீச போகிறாங்க. இப்போ வந்து உள்ளே தள்ளி போய் தான் வீசுகிறாங்க. பார்த்தீங்களா, உள்ளே இறங்கி வந்துட்டாங்க தண்ணிக்குள்ளே.
எப்படி விழுந்துச்சு பார்த்தீங்களா? ஏதாவது வருதான்னு பார்ப்போம். இங்கிட்டு இடையில ஃபுல்லாக இந்த இடங்கள் ஃபுல்லாகவே கல் பார்த்துக்கோங்க. அதான் அவங்க சுற்றி அப்படி போகிறாங்க. இங்கேருந்து எரிஞ்சிருவாங்க. எரிஞ்சிட்டு அப்படி சுற்றி தான் போய் வலையை எடுக்கணும். ஏன்னா நேரம் இங்கிட்டு எடுக்க முடியாது. ஃபுல்லாகவே இந்த ஓரம் ஃபுல்லாகவே கல் இருக்குது பார்த்துக்கோங்க. அதான் அங்கே போய் எடுத்துகிட்டு வருவாங்க. அங்கிட்டு தள்ளி போயிட்டாங்க பார்த்தீங்களா? மீன் ஏதாவது வலையில் வருதான்னு பார்ப்போம். ஓராயிரம் பிடிச்சிடாதீங்க. ஆ ஆமாம் ஆமாம், டக்குன்னு ஓராயிரம் வந்து தொலைஞ்சிரும் மேலே. அப்புறம் கையெல்லாம் கடத்துரும். ஏதோ துள்ளுது வலையில் சட்டா போட்டான்னு. Right right right. மடையில் போடுறதை விட இப்போ தான் கொஞ்சம் பரவாயில்லாம வந்திருக்கு போல இது. Right right. வெளியே வந்துட்டு இருக்காங்க. என்ன கிடக்குன்னு பார்ப்போம். இந்த மீன் கிடக்கு. இறாலா? என்ன சொல்கிறீங்க? இறாலு.
எல்லாரும் மாங்கு மாங்குன்னு வீசி.
நண்பக்க பாருங்க, இறாலு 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 இறாலு. இவ்வளோ நேரம் வீசியிருக்கேன், ஒத்த இறால் பார்க்கல. நம்மளும் வந்தோடனே முதல்ல ட்ரை பண்ணி பார்த்தோம், ஒன்றும் படலைன்னொன்னே ஜனே இருந்துட்டோம். இப்போ தான் தண்ணி ஏறிக்கிட்டு இருக்கு. தண்ணி ஏறினோடனே தான் அந்த அன்னைக்கு வீசுகிறாங்க. பாருங்க, இந்த பாருங்க பாலை மீன் பார்த்தீங்களா? பாலை மீன். Right okay. இங்கே பாருங்க பேத்த பலூன் கிடக்கு. பாருங்க பலூன் உள்ள கிடக்கு. அவங்க அங்கிட்டிருந்து எடுத்து வரட்டும். நண்பா அங்கே பாருங்க, ஹெலிகாப்டர் வந்து கிளம்புறதுக்கு ரெடியாக நிற்கி. இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடும். கத கத கதன்னு. பார்த்தீங்களா எப்படி நிற்கின்னு? அப்படியே ஸ்டாண்டு மாதிரி நிற்கி பார்த்தீங்களா? நண்பா நம்ம வந்து ஹெலிகாப்டரை கிளப்புறோம், தண்ணிக்குள்ள விடுறோம். இதை பாருங்க, போகலாம் போகலாம் போகலாம். ரைட் போயிட்டு அதை பாராம பாருங்க போயிட்டு. இந்த பாருங்க, இந்த ரவுண்டு பிடிச்ச மீன் இவ்வளோ தான். ரெண்டாவது வச்சு வீசினோம். இந்த ஒரு பலூன் வந்துருக்கு. பேத்த மீன் தான் நாங்கள் பலூன் சொல்கிறோம், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ இது உருண்டையெல்லாம் வரும் பார்த்துக்கோங்க. அப்படி போட்டோம்னா குதிப்பான். இந்த குதிக்காம பார்த்தீங்களா, பந்து மாதிரி அப்படி குதிச்சு ஓடும் கட கடன்னு. மீனுக்கெல்லாம் ஒன்றும் செய்யாது, அந்த காற்று இருக்கிற வரைக்கும் ஒன்றும் செய்யாது. பார்த்தீங்களா? அந்த தண்ணிக்குள்ளே போட்டுருவோம்.
அந்த கிடக்கா அந்த காற்றை டக்குன்னு விட்டுருவோம், விட்டுட்டு ஓடியே போயிடுவான். இதை பாருங்க, அடுத்த வீச்சு கிளம்பிட்டாங்க. ஆ
ஒருத்தர் இறால் பிடிச்சிட்டு இருக்காரு.
பாருங்க, அடுத்த வீச்சு போட போகிறாங்க.
பாய் அதான் பாய், 5 கிலோவோட தான் வெளியே வரணும்.
என்ன கம்மியாக சொல்லிவிட்டீங்க, 5 கிலோன்னு.
5 கிலோ போதும்.
எப்படி வீசினாங்க பார்த்தீங்களா?
ரொம்ப வச்சுட்டேன்
ரைட்டு, இந்த ரவுண்டு ஏதாவது வருதான்னு பார்ப்போம்.
பாய், 5 கிலோ
இதை பாருங்க, இந்த ரவுண்டு வலை போட்டதில் வந்து அவ்வளோ நெத்திலி. இதை பாருங்க, இந்த மீனை கணக்கு நிறைய எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த பாருங்க, வலையெல்லாம் சொறி சொறி நிற்கி, அங்கங்கே குத்தி குத்தி நிற்கி. இந்த பாருங்க, இந்த சைடில் அந்த பாருங்க, இந்த தெரியுதா, இந்த வலையில் அந்த கண்ணியில் அப்படியே தச்சு தச்சு நிற்கி எடுத்துகிட்டு இருக்காங்க. பார்ப்போம். இந்த பாருங்க, அடுத்தடுத்து அந்த மீனை எடுத்துகிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா? அவெல்லாம் அப்படியே தச்சிட்டு அந்த கண்ணிக்குள்ளே மாட்டிக்கிட்டு அதுதான் தச்சிட்டுங்க. அப்புறம் தச்சிட்டுன்னு என்னடா தச்சிட்டு இருக்கீங்கன்னு நினச்சிடாதீங்க. அந்த கண்ணிக்குள்ளே சொருகிட்டு நிற்க தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா?
மீனெல்லாம் பருவட்டு தான்.
இதை பாருங்க, அந்த ரவுண்டு பிடிச்ச மீன் இவ்வளோ தான். அவ்வளோ அங்கங்கே சில்லறை சில்லறையாக கிடக்கு. நான் கடைசியில் காட்டுறேன் எவ்வளோ மீன் பிடிச்சிருக்குன்ட்டு. தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சம் வீசிக்கிட்டு தான் இருக்கும். அடுத்த ஸ்பாட்டில் வந்து எரிய போகிறோம். பார்த்தீங்களா? நம்ம வலை பிடிக்கிற வித்தியாசம் பிடிப்போம், சுருட்டி சுருட்டி வச்சுருப்போம். அவங்க வலை பிடிச்சிருக்க பார்த்தீங்களா? அப்படியே எடுத்து மொத்தமாக தொங்க விட்டுருக்காங்க பாருங்க. ஒவ்வொரு ஆளுக்கும் கை மெத்தட் மாறும். வீச போகிறாங்க, பார்ப்போம். வீசியாச்சு, ஏதாவது வருதான்னு பார்ப்போம். வராங்க, வலையை எடுத்துகிட்டு இருக்காங்க. ஒன்றும் மீன் தட்டின மாதிரி தெரிலன்னாங்க. ஏதாவது எப்படியா ஒன்று ரெண்டாக கிடக்கும், பார்ப்போம். ஆனால் இந்த பக்கம் அவ்வளோ விசேஷமாக இல்லை மீன். முதல்ல அநியாயத்துக்கு மீன் வரும். இந்த சைடில் இப்போ வர நான் வளவு கிடக்குது இந்த இடத்துல. வலைகளை கொஞ்சம் நவுட்டி கொஞ்சம் தள்ளி விளங்க வச்சாங்கன்னா கொஞ்சம் நமக்கு நல்லாயிருக்கும். இந்த கரையிலேருந்து தூண்டி போடுறவங்களுக்கு. நம்ம வந்துட்டு வந்துட்டு வெறுமனையாக தான் இப்படி போட்டுருக்காங்க பாருங்க. வலையில் ஒன்றுமே இல்லை நண்பா. பாருங்க, ஒரே ஒரு சுடு குஞ்சு வந்துருக்கு பாருங்க. பார்த்தீங்களா?
குறுங்க குறுங்க குட்டியை பாருங்க. குறுங்க
பாருங்க, பொடியே சுண்டு மாதிரி வந்துருக்கு. சத்தியோட குறுங்க தான்.
குறுங்க
இதுதான் இந்த ரவுண்டு வந்திருக்கு, 2 மீன்.
உள்ளே போடுங்க, குழப்பி போட்டோம்.
அந்த பக்கம் தான் நண்பா நல்லா பரவாயில்லாமல் வருது. ஒரு 5 நிமிஷம் கழிச்சு அந்த பக்கம் வீசிட்டு போனாட்டி அன்றைக்கி அவ்வளோ விசேஷமாக இல்லை. ஆனால் நம்ம நெத்திலி மீன் பிடிச்சிட்டோம், பரவாயில்ல. விசேஷமாக இல்லைன்னா சொல்ல முடியாது, நெத்திலி பிடிச்சிருக்கோம்.
ஃபைனல் ரவுண்டு இதில் ஏதாவது வருதான்னு பார்ப்போம். உள்ளே தள்ளி போய் தான் எரிய போகிறாங்க. ஏன்னா இதில் எரிஞ்சோம்னாங்களா தண்ணி எப்படி வருது பார்த்தீங்களா? ஃபோர்ஸாக குப்பு குப்புன்னு தள்ளுது பார்த்தீங்களா? அப்படியே வலையை தூக்கிடும். வீச்சலையும் இந்த இடத்துல போட்டால் நிற்கும், இந்த இடத்துல போட்டால் நிற்காது அப்படின்னு கரெக்டாக பார்த்து போடணும். சும்மா எல்லா இடத்துலையும் போட்டு மீன் பிடிச்சிட முடியாது. அவர் 5 வருஷம் சர்வீஸு நம்ம ப்ரோ வந்து 5 வருஷம் அந்த வீச்சோட தான் போட்டுட்ருக்காரு. பார்த்தீங்களா எப்படி எரிஞ்சுது? வலையை எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த ரவுண்டு ஏதாவது வருதான்னு பார்ப்போம். வந்திருக்கு, அந்த பாருங்க வலையில் மீன் தெரியுது. ஆ கிடக்கு கிடக்கு, பருவட்டு கிடக்கு. ரைட்டு. ஆனால் வெயில் சரியான வெயில் நண்பர்களே. இங்கே பாருங்க, அடி கொன்று எறிதான். அதான் ஒரு மீன் விட்டாரு, அதான் பிடிக்காரு. வலையை வந்து உருவிட்டு. இந்த பாருங்க கழிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு பிடிச்ச மீன் எல்லாத்தையும் காட்டுவாங்க பாருங்க. வேணாலும் பரவாயில்ல, பிடிச்சிட்டோம், கறிக்கு பிடிச்சிட்டோம் மீன். இப்போ உள்ளே தூக்கி போடுறது வந்து போரா போரா ஊடகம் இதெல்லாம் உள்ளே தூக்கி போட்டுருவாங்க. நமக்கு வேணுங்கிற மீனை மட்டும் எடுத்துக்கிடுவோம். நமக்கு மெயினாக தேவைப்படுறது வந்து இந்த குருங்கு மீன். குருங்கு மீன் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குது பார்த்துக்கோங்க. இந்த மீன் இந்த சைஸ் மீன்லாம் எடுத்துகிட்டு போயிடுவோம். பார்த்தீங்களா இந்த ரவுண்டு பிடிச்ச நிறைய குருங்க தான் வந்திருக்கு. பரவாயில்லாமல் அங்கங்கே சிந்தி சிதறி கிடக்கு. மொத்தமாக காட்டுறேன் உங்களுக்கு. நண்பா, நம்ம ப்ரோ கூட வந்து இன்றைக்கி வீச்சு வலை போட வந்திருந்தோம். இன்றைக்கி எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோன்னு பாருங்கள். இதுதான் அவங்க பிடிச்ச மீன் தான். இதில் எல்லா வகை ரக மீனும் கிடக்கு. மணலை, குருங்க எல்லா மீனும் கிடக்கு. கொந்தனும் கிடக்கு இதில். இந்த பாருங்க நெத்திலி மீனும் கிடக்கு. அது போக அவங்க கையில் அள்ளி வச்சிருக்காங்க பாருங்க. எவ்வளோ அள்ளி வச்சிருக்காங்கன்னு பாருங்க. பார்த்தீங்களா? அவ்வளோ கொந்தம் தான், அவ்வளோ மீன் வச்சிருக்காங்க. இன்னைக்கு பரவாயில்ல தானே ப்ரோ?
ஆ, அன்னைக்கு நல்லா மாட்டுங்க. மீன் நல்லா இறக்கம் இருக்குது.
நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி தூண்டில் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் நம்ம நிறைய போட்டிருக்கோம். வீச்சோல வீடியோஸ் போட்டிருக்கோம். நம்ம வீடியோஸ் பாருங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. பாய்.